அனைவருக்கும் வணக்கம். கடந்த முப்பத்தைந்து வருட காலமாக நான் இந்த மருத்துவத்தில் இருக்கிறேன். நான் பரம்பரை சித்த மருத்துவன். தற்போதைக்கு இந்த சர்க்கரை நோயை எல்லாரையும் போட்டு வாட்டுது. அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது இணையத்தில் நான் கண்டுபிடிச்ச விஷயம், மக்னீசியம் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் ரத்தத்தில் குறைஞ்சதுக்கப்புறம் ஐந்து வருடம் கழித்து இந்த டயபெட்டிஸ் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை படித்தேன். ஏற்கனவே எனக்கு தெய்வம் கொடுத்தது எள்ளு, கொள்ளு, கசகசா, பிரண்டை, ஓமம். இது வந்து சர்வரோக நிவாரணியாக வேலை செய்யுது. அது கூட மெக்னீசியத்தை சேர்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தேன். ஒரு தென்னம்பாலையிலேருந்து முப்பு எடுத்து தயார் பண்ணால் அதில் மெக்னீசியம் கிடைக்குது. ஆனால் அது சுலபமான விஷயம் இல்லை. சுலபமாக கிடைக்கிற விஷயம் எது அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகையிலேருந்து மூலிகையிலேருந்து சுலபமாக கிடைக்கிற மூலிகையிலேருந்து மெக்னீசியம் எடுத்து அதை இந்த கலவையில் சேர்த்துருக்கிறேன். அதை வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு கொடுத்து இப்போ வந்து ஒரு ஆராய்ச்சியில் இருக்கேன். ஆறு மாத காலம் இந்த ஆராய்ச்சி வெற்றி அடைஞ்சதுன்னா அதை ரகசியமாக வைக்காமல் மக்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். என் அன்னை காளி எனக்கு அருள் புரியணும். நன்றி, வணக்கம்.